கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே அதிமுக நிர்வாகி மீது திமுக நிர்வாகிகள் சரமாரியாக தாக்குதல் நடத்திய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வரகூர் அதிமுக கிளைக்கழக செயலாளராக உள்ள ஆறுமுகம் என்பவர் எம்ஜிஆரின் 108வது பிறந்தநாள் விழாவின் போது பொதுக்கூட்டம் ஒன்றில் அதிமுகவின் சாதனைகளை பொதுமக்களிடம் எடுத்துக் கூறியதாக தெரிகிறது. இதில் ஆத்திரமடைந்த திமுக நிர்வாகி காசிவேல் என்பவர் ஆதரவாளர்களுடன் சென்று ஆறுமுகத்தின் குடும்பத்தினரையும் அவரது வீட்டையும் தாக்கியுள்ளார். இதில் காயமடைந்தவர்கள் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் தாக்குதல் காட்சி வைரலாகியுள்ளது. அண்ணாமலையார் மலையை ஆக்கிரமித்து கட்டப்பட்டுள்ள வீடுகள் கணக்கெடுக்கப்பட்டு வருகின்றன. அண்ணாமலையார் மலையின் மீது நீர்வழிப்பாதைகளை ஆக்கிரமித்து உரிய அனுமதி பெறாமல் வீடு கட்டி ஆக்கிரமிப்பு செய்துள்ளதாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. 1535 வீடுகள் ஆக்கிரமித்து கட்டப்பட்டுள்ளதாக கணக்கெடுத்து நீதிமன்றத்தில் அறிக்கை அளிக்கப்பட்டதன் அடிப்படையில் ஆக்கிரமிப்பு வீடுகளை கணக்கிடும் பணிகளில் வருவாய்த்துறையினர் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். அதிகாரிகள் 18 குழுக்களாக பிரிந்து பச்சையம்மன் கோவில் முதல் ரமணர் ஆசிரமம் வரை காவல்துறையினர் பாதுகாப்போடு வீடுகளை கணக்கெடுத்து வருகின்றனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் 2 முறை சாலை மறியலில் ஈடுபட்டது குறிப்பிடத்தக்கது.
திருவண்ணாமலையில் ஆக்கிரமிப்பை அகற்றிய போது மூதாட்டி ஒருவர் திடீரென மயங்கி விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. ஆரணி டவுன் காமராஜ் தெருவில் நீர்நிலைகளை ஆக்கிரமித்து கட்டப்பட்ட வீடுகளை அதிகாரிகள் அகற்றினர். அப்போது குடியிருப்பு வாசிகள் வட்டாட்சியருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் திமுக கட்சி கொடியுடனும் கட்சி துண்டு அணிந்து கொண்டும் அவர்கள் நூதன முறையில் எதிர்ப்பு தெரிவித்தனர். விஜயா என்ற மூதாட்டி தன் வீட்டில் இருந்த உடைமைகளை கண்ணீருடன் வெளியில் எடுத்துச் சென்ற காட்சி கலங்க வைத்தது. சிறிது நேரத்தில் அந்த மூதாட்டி திடீரென மயங்கி விழுந்த நிலையில் உடனடியாக அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.